Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய பார்ட் 17 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்க, அதை எப்படி ப்ரோ மறக்க முடியும் அப்படின்றீங்களா? அதாவது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ்வை சொல்லியிருந்திருப்பாங்க, அதோட முடிச்சிருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த பார்ட்டோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க கேண்டீனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே எல்லாத்துக்கும் சந்தோஷம். ஏன்னா காலேஜுக்கு வரமாட்டாங்கன்னு தானே நினச்சாங்க. ஸோ இப்படி வந்ததுமே நம்ம ஹீரோவை பார்த்து சிரிக்க, ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக சிரிக்கிறான். ஏன்னா மற்ற யாருக்குமே தெரியாது இவங்க ரெண்டு பேருமே லவ்வை சொல்லிக்கிட்டாங்கன்னு. அப்போ நம்ம பீனோவும் பார்த்தீங்கன்னா, சீனியர் நீங்கள் இனிமேல் காலேஜுக்கு வருவீங்களான்னதும், இல்லை இல்லை நம்ம பக்கத்து ஸ்டேட்டுக்கு போகிற ஈவெண்ட்டுக்கு நான் வரல, ஸோ அதனால தான் பிரசிடென்ட் கிட்ட சாரி கேட்கலான்னு இந்த காலேஜுக்கு வந்தேன், ஸோ இப்போ கிளம்பிடுவேன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே நம்ம மியா பொண்ணுக்கு ரொம்பவே சந்தோஷம். நல்ல வேலை இவ வரலன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறா. அப்புறமா எல்லாருக்கிட்டையும் யாரும் கவலைப்படாதீங்க, நம்ம ஹீரோயின் அவளுடைய லைஃப்காக போறா, ஸோ அவளுடைய லைஃப் நல்லா இருந்தா நம்ம எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, சும்மா நடிக்காதுன்னு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு சொல்ல, மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை காமிக்கிறாங்க. அவன் நம்ம ஹீரோ கிட்ட, இந்த மாதிரி நீ பக்கத்து காலேஜுக்கு போனல, அங்கே அந்த சாம்பியன் பையனை பாத்தியா, அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையன் சொன்னதை நினச்சி பார்க்குறான். அதாவது அவன் என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி எனக்கு தண்டனை கொடுத்த விஷயத்த நீ அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட சொல்லிடாத, அவன் ரொம்பவே கஷ்டப்படுவான்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, சாம்பியன் பையன் நல்லா தான் இருக்கானதும், என்ன சொல்ற நீ, அவன் கிவ் அப் பண்ணதுக்கு கண்டிப்பாக அவனுக்கு தண்டனைலாம் கொடுத்துருப்பாங்களே அப்படின்னதும், இல்லை இல்லை பெரிய தண்டனை எதுவுமே கொடுக்கல, அவர் நல்லா தான் இருக்காருன்ற மாதிரி நம்ம ஹீரோ போய் சொல்லிடுறான். ஆனால் அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பியன் பையனை பார்க்கணும் போல இருக்குது. அதனால என்ன பண்றான்னா நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இந்த பக்கத்து காலேஜுக்குள்ள வரா. இங்கே வந்ததுமே இந்த பாக்ஸிங் கிளப்புக்கு வெளியில நின்றுக்கிட்டு இந்த சாம்பியன் பையனை எங்க ஆளையே காணோமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க, அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து, இவ்வளோ அழகா இருக்க, யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும், இல்லை அந்த கிளப்போடைய கேப்டனை நான் பார்க்கணும் அப்படின்னதும், கேப்டனா, அப்போ அந்த திமிரு பிடிச்ச பொண்ணை பார்க்கணுமா, அவங்க இங்கே இல்லையே அப்படின்னதும், என்னது திமிரு பிடிச்ச பொண்ணு தான் கேப்டனா, அப்போ சாம்பியன் பையனுக்கு என்னாச்சுனதும், அவனையா, அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக இங்க இருக்கிற எல்லாத்தையுமே கிளீன் பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு இவன் உண்மையை சொல்ல, நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்றா. உடனே அவனை பார்க்கறதுக்காக கிளம்பும்போது இவன் சும்மா இல்லாம கையை பிடிச்சி நிப்பாட்டி, சண்டை நான் சொல்லி தரேன், எதுக்கு அந்த சாம்பியன் பையனெல்லாம் போய் பார்க்கற அப்படின்னதும், ஓ சொல்லி தரியா, சரி வா நானும் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அந்த ரிங்குக்குள்ள போய் சண்டை போடுறா. அவ்வளோதான், அந்த பையனை போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சிடுறா. அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையன் ஒரு இதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறான். இதை ரொம்ப தூரம் தள்ளி நின்றுட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றா. அப்போ அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்துட்டு, ஓ நீயும் இந்த காலேஜுக்குள்ள வந்திருக்கிறியா, என்ன சாம்பியன் பையன் இந்த மாதிரிலாம் பண்றதை பார்த்தா கஷ்டமா இருக்கா, ஸோ இன்னொரு விஷயத்த சொல்லட்டுமா, அதை சொன்னா இனிமே நீ கஷ்டப்படுவ அப்படின்னதும், நீ சொல்ற எதையும் நான் நம்ப மாட்டேன், அது போக நான் கேட்கறதுக்கும் தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு அப்படியே கிளம்புவா. இருந்தாலும் அவளை பிளாக் பண்ணி இதை நீ கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு எதையோ ஒன்று சொல்றா. ஆனா என்ன சொன்னான்னு நமக்கு காமிக்கல. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம காலேஜ் தான் காமிக்கிறாங்க. அங்க இந்த 3 பேரையும் வழி அனுப்புறதுக்காக எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒன்னா நின்றுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க போற ஈவெண்ட்ல நல்லபடியா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிக்க அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம பியூனோ வரான். ஸோ பியூனோ வந்து இந்த மாதிரி நானும் இவங்க கூட போறேன், ஏன்னா என்கிட்டயும் டிக்கெட் இருக்குது, என் செலவை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம பிரசிடென்ட்டும் சொல்லிடுறாரு. அடுத்ததே பார்த்தீங்கன்னா கார்ல எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ அந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறா. ஏன்னா நம்ம ஹீரோயின் தான் வரல, அதனால இந்த சான்ஸை யூஸ் பண்ணி மறுபடியும் நம்ம ஹீரோவை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே அப்படியே சுட்டு தள்ளுற மாதிரி கனவு காண்றா. அதே டைம்ல பக்கத்துல உட்காந்து இருக்கிற பியூனோவும் பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த மியா பொண்ணுக்கு மட்டும் நான் ஹீரோ கிட்ட ஹீரோயின் கொன்ன பிடிக்கும்னு சொன்னது மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன போட்டு தள்ளிடுவாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறான். அப்ப அந்த மியா பொண்ணு இவனை சுட்டு தள்ளுற மாதிரி நினைச்சுக்கிறான். இந்த சைடு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஹீரோயினை நினைச்சிட்டு இருக்கிறான். அவங்க சேஃபா துபாய்க்கு கிளம்பி இருப்பாங்கல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த சைடு இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையன் மெசேஜ் அனுப்பி விடுறான். அதாவது இந்த மாதிரி 77வது ரீசன் அனுப்பியிருக்கான். அதாவது நீ எங்க போனாலுமே ரொம்பவே சேஃபா இருப்ப, ஸோ அது எனக்கு உன்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் நீ இப்போ பக்கத்து ஸ்டேட் போறல்ல, ஸோ ரொம்பவே சேஃபா இரு சரியா அப்படின்னு மெசேஜ் அனுப்பியிருக்கான். ஆனா இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறா. என்ன ஏதுன்னு தெரியல, ஒருவேளை அந்த திமிரு படிச்ச பொண்ணு ஏதாவது சொல்லியிருந்திருப்பா போல. அதே டைம்ல நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சேஃபா போயிட்டு வான்ற மாதிரி ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்ணி விட்றான். ஹீரோயினும் அந்த சைடு கிளம்பி போயிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஸ்மைல் பண்றாங்க. அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாருமே இந்த பக்கத்து ஸ்டேட்ல ஈவென்ட் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த பில்டிங் பார்க்கறதுக்கே செம சூப்பரா இருக்குது. உள்ள வந்ததுமே நம்ம மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா எல்லாருமே செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்து நம்ம ஹீரோயினுக்கு தான் அனுப்பி விடுறா. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயின் பொறாமப்படணுமா. அப்படியே கட் பண்ணா அந்த ஊரை நம்ம பசங்க எல்லாருமே சுத்தி பார்க்குறாங்க. அதுவும் நம்ம ஹீரோ இந்த ஊர்ல தான் ஃபர்ஸ்ட் இருந்திருந்திருப்பான். அப்புறமா காலேஜ் படிக்கிறதுக்காக தான் அந்த சாங்ஸி காலேஜில் வந்து சேர்ந்துருந்திருப்பான். ஸோ இந்த ஊரை பத்தி நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரியும்ல, அதனால எல்லா இடத்துக்கும் போய் சுத்தி காமிக்கிறான். அப்படியே கட் பண்ண அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ல இருக்காங்க. அங்கே இப்போ ஒரு 2 பேருக்கு சண்டை நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டு அவங்க என்ன தப்பு பண்றாங்க, அவங்க எதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அனலைஸ் பண்ணி இவங்க 2 பேர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் சரி நீங்க எதுக்கும் பயப்படாம இருங்க, ஸோ ஆல் the best அப்படின்னு சொன்னதும் நாங்க எதுவுமே பயப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ரெடி ஆகுறாங்க. ஸோ அடுத்த ஃபைட்டே இவங்களுக்கு தான். யாரு கூடன்னு பார்த்தா இவங்க 2 பேருக்குள்ள தான் சண்டை நடக்க போகுது. அதுவும் இது ஒரு டெமோ மேட்ச் தான். அதனால பார்த்தீங்கன்னா 2 பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஹீரோயின் மொபைல்ல பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, வேகமா சூட் கேஸ் எடுத்துட்டு எங்கேயோ கிளம்பி வராங்க. இங்க நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா இந்த மியா பொண்ணை பார்த்து என்ன நீ ஹெல்மெட் போடாம வந்திருக்கிற, மண்டையில அடிபட்டுற போகுது அப்படின்னு கிண்டல் அடிக்க, நீ என்ன வாயில கிளிப் போடாம வந்திருக்கிறியா, ஸோ வாயில உள்ள பல்லு எல்லாமே விழுந்து ரொம்பவே அசிங்கமா மாறப்போற அப்படின்னு இந்த மியா பொண்ணை கிண்டல் பண்ண 2 பேரும் பார்த்தீங்கன்னா சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, 2 பேருமே தாறுமாறா சண்டை போடுறாங்க. இதெல்லாம் இந்த பியூனை பார்த்துட்டு என்ன இவங்க 2 பேரும் உண்மைக்கும் சண்டை போடுறாங்களா அப்படின்னு ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிக்கிறா. இவங்க 2 பேரும் உள்ள பார்த்தீங்கன்னா ஜாலியா பேசிக்கிட்டு உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியே சீன் கட் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா சண்டைலாம் முடிஞ்சிருது. ஸோ அந்த மேட்சை ட்ரான்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க போல. ஏன்னா இது ஒரு டெமோ மேட்ச் தானே, நம்ம காலேஜோடைய பெருமைக்காக தான் இங்கே கூப்பிட்டு இருந்திருப்பாங்க. உடனே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு மியா பொண்ணு நான் தான் நல்லா சண்டை போட்டேன் அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு நம்ம பியூனோ கிட்ட நீ சொல்கிற யாரா நல்லா சண்டை போட்டா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோயின் தான் நல்லா சண்டை போடுவாங்க அப்படின்னு அவன் கிண்டல் அடிக்க இப்படி எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு வரான். ஸோ ஆல்ரெடி நம்ம ஹீரோவுக்கு இவரை தெரிஞ்சிருக்கும் போல. ஸோ அவர்கிட்ட நாளைக்கு தான் எங்களுக்கு ஃப்ளைட் இருக்குது, அதனால இன்னைக்கு ஃபுல்லாக அந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் நாளைக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த ஆளோடைய ஒய்ஃப் வர்றாங்க. இவங்களை இந்த மியா பொண்ணு பார்த்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு வித்தியாசமா பார்க்குறா. அப்புறமா ஹீரோ கூட ஒருத்தர் பேசிட்டு வந்துட்டு இருந்தார்ல, அவரும் இவங்களை பார்த்துட்டு நீ ஏமா அங்கே வந்தன்ற மாதிரி கேட்டதும் இல்லை நீங்கள் அந்த ஃபைலில் கீழே நிறைய இடத்துல சைன் போடல அதனால தான் எடுத்துட்டு வந்தேன்னதும் இதை பார்த்ததுமே அவன் கொஞ்சம் ஷாக்காகிறான். ஷாக்காகிட்டு இங்கே வச்சு இதை பண்ண வேணாம், வேற ஒரு இடத்துக்கு போகலான்ற மாதிரி கூட்டிட்டு போறான். ஸோ அதில் ஏதோ ஒன்று தப்பா இருக்குதுன்ற மாதிரி நமக்கு நல்லாவே தெரியுது. அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. இங்கே வந்து நம்ம ஹீரோயினுடைய தம்பி இந்த மியா பொண்ணுக்கு கால் பண்ணி எங்கள் அக்கா துபாயில இருந்து காணாம போயிட்டா, உங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட் பண்ணாலா அப்படின்னு கேட்டதும் அவளும் பார்த்தீங்கன்னா இல்லையே அவள் என்கிட்ட பேசலையே, சரி எனக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நான் உனக்கு உடனே கால் பண்ணுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிடுறா. இருந்தாலும் ஹீரோயின் எங்கே போயிருப்பா, ஒருவேளை இங்கே வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தில் நம்ம ஹீரோவுடைய கதவை தட்டி பார்க்குறா. ஆனால் ஹீரோவும் அவனுடைய ரூமில் இல்லை, என்னது ஹீரோவும் இல்லை ஹீரோயினையும் காணோம், ஸோ எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு முழிச்சிட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவன் எங்கே வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய பழைய பாஸை பார்க்க வந்திருக்கிறான். இவர் தானே நம்ம ஹீரோவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பாரு, இந்த காலேஜுக்கு போகிறதுக்கான காசை கூட இவர் தானே கொடுத்துருந்துருப்பாரு. ஸோ அவரை பார்த்து சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறான். அவர் உன்னை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம்டா, எப்படிடா இருக்க, ஆளே மாறிட்ட, ரொம்பவே சந்தோஷமா வேற இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன யாரையாவது லவ் பண்றியா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே ஹீரோயினை பத்தி சொல்றான். ஸோ ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிக்கிறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்து சோகமா யோசிச்சுட்டே இருக்கிறா. அந்த டைம்ல நம்ம சாம்பியன் பையன் அவனுடைய 82வது ரீசனை அனுப்பி விடுறான். இருந்தாலும் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு சொன்னதை நினைச்சு பாக்குறா. அதாவது அன்னைக்கு அந்த காலேஜுக்கு போகும்போது அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி சாம்பியன் பையனுக்கு உன்னை பிடிக்குன்ற மாதிரி தப்பா நினைச்சுக்காத, அவன் எதுக்கு தெரியுமா உன்கிட்ட பழகுறான், அந்த டெத் ஸ்ட்ரைக் மூவ்மெண்ட்டை கத்துக்கிறதுக்காக தான், அதுக்காக இந்த சாம்பியன் பையனும் உன்னுடைய அப்பாவும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, ஸோ உன்னுடைய அப்பா தான் இந்த சாம்பியன் பையன் கிட்ட உன்னை லவ் பண்ண சொல்லியிருக்காரு, அதனால மட்டும்தான் அவன் உன்கிட்ட இப்படி பழகிட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே போட்டு கொடுத்துட்றா. ஸோ இவளுக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுடைய அப்பாவும் இந்த சாம்பியன் பையனும் தனியாக நின்று பேசிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டு இருந்திருப்பா. ஸோ இதை பத்தி இப்போ அந்த ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட சொன்னதும் ஒருவேளை இதுக்காக தான் அவன் என் கூட பழகிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கிறா. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவனுடைய ரூமுக்கு வரான். அப்போ அந்த மியா பொண்ணு வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ ஹீரோ பார்த்ததும் வந்துட்டியா, எங்க போயிருந்தேன்ற மாதிரி கேட்டதும் நான் இந்த மாதிரி என்னுடைய பாஸை பார்க்க போயிருந்தேன், ரொம்ப நாள் கழிச்சு அவரை பார்த்ததுனால தான் இப்போ லேட் ஆயிருச்சுனதும் இவளையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டை காமிச்சு இந்த மாதிரி இதுல இருக்கிற எல்லாத்தையுமே வாங்கணும், ஸோ என்னை நாளைக்கு வெளியில கூட்டிட்டு போறியா, உன்னுடைய தம்பி தங்கச்சியை பாத்துக்கிறதுக்காக அந்த பியூனோடைய அம்மாவுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், அப்புறமா நீ ஐஸ்கிரீம் ஷாப்ல வேலை பார்த்தல ஸோ அவங்களுக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கிஃப்டை எழுதி வச்சிருக்கிறா.
அதுவும் இதெல்லாம் நம்ம ஹீரோக்காக தான் பண்ண போற போல. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ மனசு உடஞ்சி போய், ஏன் சீனியர் சிஸ்டர் எப்படி இருக்கிறீங்க, எனக்கு தான் ரொம்பவே கஷ்டமா இருக்குது, உங்களுடைய ஃபீலிங்ஸ் எனக்கு புரிஞ்சிக்க முடியுது, ஆனா என்னால் உங்களை லவ் பண்ண முடியாது, சில ஃபீலிங்ஸ் எல்லாம் கொண்டு வரவே முடியாது, ஸோ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சோகமா சொல்றான். இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டத்துல எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கிருந்து நடந்து போயிடுறா. ஸோ அப்படி அவளுடைய ரூமுக்கு வந்ததும் இங்கே வெளியில பார்த்தீங்கன்னா நம்ம பியூனா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். சிஸ்டர் எங்க போயிருந்தீங்க அப்படின்னதும், இப்போ எனக்கு சாப்பிடணும் போல இருக்குது, ஸோ சாப்பிடலாமா? இல்லை இல்லை நான் நிறைய சாப்பிட்டு வந்துட்டேன், நீங்க வேணா சாப்பிடுங்களேன் அப்படின்னதும், இல்லை நீ கண்டிப்பா வர சாப்பிடணும் அப்படின்னதும் இவனுக்கும் வேற வழி இல்லை. சரி ஓகே அப்போ நம்ம ரூம்ல வச்சு சாப்பிட்றதா இருந்தா சாப்பிடலாம், ஸோ நீங்க ஆர்டர் பண்றீங்களான்ற மாதிரி கேட்க சரின்னு சொல்லிட்டு இந்த மியா பொண்ணு சொல்லிடுறான். ஸோ ரெண்டு பேருமே ரூம்குள்ள போயிடுறாங்க. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபவுண்டனுக்கு வரான். ஸோ எந்த விஷயம்னாலுமே இதுக்கிட்ட தானே கேட்பான். ஸோ இங்கே வந்து நின்றுக்கிட்டு எதுக்கு அந்த மியா சிஸ்டர் எப்படி இருக்கிறாங்க, நான் வேற அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு ஒரு காயின் எடுத்து ஏதோ ஒன்று மனசுக்குள்ள வேண்டிட்டு அதை அப்படியே தூக்கி இந்த தண்ணிக்குள்ள போடுறான். அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராங்க. இங்க வந்ததுமே ஏதாவது விஷ் கேட்குறியோ அப்படின்னதும் நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயினுடைய வாய்ஸை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷம். ஸோ சிரிச்சுக்கிட்டே அதான் நான் கேட்டதே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்புறான். ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்படுறான். அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. சரி சரி இரு நானும் ஒரு விஷ் கேட்டுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு காயினை தூக்கி போட போக என்ன ஆசை கேட்க போறீங்கன்ற மாதிரி கேட்குறான். உடனே எனக்கு பிடிச்சவங்க இங்கே வரணுன்றது தான் சொல்லிட்டு அப்படியே காயினை தூக்கி போடுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ அந்த காயினை பிடிச்சிட்டு அவன் எப்போவோ வந்தாச்சு அப்படின்னு சொல்றான். ஸோ அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. அப்புறம் என்ன பேக்ரவுண்டில் ஒரு லவ் மியூசிக் ஓடுது. இங்கே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊர் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே பேசிட்டு போகிறாங்க. அப்புறமா ஒரு கடைக்கு வந்ததும் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முயல் பொம்மையை நம்ம ஹீரோயின் பார்க்குறான். பார்த்துட்டு ஏ இதை பாரு, நீ இந்த மாதிரி தானே ஒரு முயல் பொம்மை ட்ரெஸ் போட்டுட்டு அந்த ஐஸ்கிரீம் கடையில் வேலை பார்ப்ப, அதே மாதிரி இருக்குது பாரு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நல்ல வேலை நான் அந்த கடையில் வேலை பார்த்தேன், அதனால தானே அவங்க மனசில் இருக்கிறது நிறைய இது என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெக்கப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கட் பண்ணால் அந்த சைடு நம்ம மியா பொண்ணு தான் காமிக்கிறாங்க. அவளை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கா போல. நம்ம ஹீரோவே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா. ஆனால் இந்த பியூனோவை பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் இவ்வளோ இது வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தா ரொம்பவே காசாக இருக்குமே, என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நானே போய் வெளியில வாங்கிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்றான். இந்த சைடு இந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா எதுக்கு ஹீரோக்கு என்ன பிடிக்கல, எதுக்கு அவன் என்ன ஒதுக்கிட்டே இருக்கிறான், நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்புறாங்க. இங்க பியூனோ தான் பார்த்தீங்கன்னா லவ்ன்ற ஃபீலிங்ஸ்லாம் அதுவே வரணும், நம்மளே ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்க முடியாது அப்படி இப்படின்னு பயங்கரமா அட்வைஸ் பண்றான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்து சில ஹீரோயினுடைய தாத்தாவை தான் காமிக்கிறாங்க. ஸோ இங்க இந்த தாத்தாவுடைய ஃப்ரெண்டு அப்புறமா இந்த பணக்காரனு மொத்தமா 3 பேரும் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்போ அந்த பணக்கார பையன் தாத்தா கிட்ட என்ன சொல்லிடுறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அதெல்லாம் நான் உடச்சிருவேணும்னு எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். ஹீரோயினுடைய தாத்தாவும் என்னாச்சு, ஏதோ சொல்ல விரும்புறியா சொல்லுன்ற மாதிரி சொல்ல, ஆமா எல்லாம் ஹீரோயினை பத்தி தான், அவ இன்னொரு பையனை காலேஜில் லவ் பண்ணிட்டு இருக்கிறா, அது போக அவனையும் நான் பார்த்துருக்கிறேன், அவன் என்ன ஹீரோயின் பின்னாடி வராதுன்னு மிரட்டினா, ஹீரோயினை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்குது, ஏன்னா அந்த பையன் ரொம்ப ரொம்ப கெட்ட பையன் அப்படின்னு நம்ம ஹீரோவை பத்தி தப்பு தப்பா அந்த தாத்தா கிட்ட சொல்றான். ஸோ அந்த தாத்தாவும் யார் இந்த பையன் அப்படின்னு கேட்டதும் இவனும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய பேரை சொல்றான். கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் நல்லா ஷாப்பிங்லாம் போய் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஹீரோயின் கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துருது. உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த முயல் பொம்மையை நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுத்து, இந்த மாதிரி நீ துபாய்க்கு போறல, அங்கே இது உனக்கு கம்பெனி தரும், ஸோ உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன், சீக்கிரமாவே வந்துரு, உன்னை நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுடைய நெத்திலேயா கிஸ் பண்றான். அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் முடியுது. ஸோ இது வரைக்குமே இந்த சீரீஸ் வந்து லவ் ஃபீலிங்ஸில் போயிருக்கும். இனிமேல் வந்து பயங்கர த்ரில்லிங்காக இருக்க போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.